வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். கட்சி தாவல் சட்டப்படி எம்எல்ஏ பதவியை இழக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்ட வாக்குப்பதிவா? தலைமை தேர்தல் கமிஷனர் பதில். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் இளைஞனை வெளியீடு. தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டோம், எடப்பாடி பழனிசாமி பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் மோடி அடுத்த மாதம் 4ஆம் தேதி சென்னை வருகை. பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பங்கேற்கிறார். சென்னை மெரினாவில் கருணாநிதி நினைவிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். ஆன்லைன் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாக தனியார் நிறுவன மேலாளரிடம் 3.25 கோடி மோசடி. கணவர் இறந்த அதிர்ச்சியில் 9வது மாடியில் இருந்து குதித்து பெண் தற்கொலை. கிணற்றில் ஆட்டோ கவிழ்ந்து 2 சிறுவர்கள் பலி. திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு சென்று விட்டு திரும்பிய போது விபத்து. தற்கொலை செய்ய நினைத்தவர் ஒருவர், உயிரை பறிகொடுத்தவர் இன்னொருவர். மதுவில் சயனைடு கலந்ததால் விபரீதம். நெம்மேலியில் 1500 கோடியில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். உத்தரப்பிரதேசத்தில் கோர விபத்து. குளத்தில் டிராக்டர் கவிழ்ந்து 22 பேர் சாவு. கங்கையில் புனித நீராட சென்றவர்களுக்கு நேர்ந்த சோகம். சித்தோடு வாரச்சந்தை, சிவகிரி, அந்தியூர் குடிநீர் திட்டங்கள். ஈரோட்டில் 29.75 கோடியில் புதிய வணிக வளாகம் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். பெருந்துறை பகுதியில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா அதிமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா. பவானிசாகர் வனப்பகுதியில் உள்ள ஆதி கருவணநாயர் பொம்மாதேவி கோவில் மாசி மாச பொங்கல் விழா. ஆடு கோழிகள் பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன். நான்காவது டெஸ்டில் இங்கிலாந்து 353 ரன்னில் ஆல் அவுட். இந்திய அணி தடுமாற்றம். 7 விக்கெட்டுக்கு 219 ரன்கள் எடுத்தது. திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கீடு. மதிமுகவுடன் பேச்சுவார்த்தை இழுபறி. மாவட்ட தொழில் மையம் உதவியுடன் நவீன செலவயகம் தொடக்கம். பல்லடத்தில் பெரிய லேகியம் வைத்துள்ளேன். நான் விற்கும் லேகியத்தால் ஊழல்வாதிகளுக்குத்தான் பிரச்சனை. பாத யாத்திரையில் அண்ணாமலை பேச்சு. டெல்லி, குஜராத் உட்பட 4 மாநிலங்களில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி தொகுதி உடன்பாடு. பஞ்சாபில் தனித்தனியாக போட்டி. உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியின் யாத்திரையில் பிரியங்கா பங்கேற்பு. தொண்டர்கள் உற்சாகம். மாண்டியா தொகுதியில் போட்டியிடுவது குறித்து நடிகை சுமலதா எம்பி ஆதரவாளர்களுடன் இன்று முக்கிய ஆலோசனை. விரைவில் பாரதிய ஜனதா முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல். தேர்தல் பொறுப்பாளர்களுடன் நட்டா ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிகாரிகள் இடமாற்றத்தில் புதிய விதி தேர்தல் கமிஷன் அறிமுகம் செய்தது. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.